ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப்பு டீயை குடிச்சிட்டு உங்கள் நாளை தொடங்கினாக்கா அன்றைய நாள் உற்சாகம் மூட்டதாகவும் இல்லாட்டி வேலைங்களை நல்லபடியாக சீராக முடிப்பதாகவும் நீங்கள் உணரலாம். ஆனால் அதனால் ஏற்படுற பாதிப்புகளை தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வெறும் வயிற்றில் குடிக்கப்படுற டீயினால் வலுவான ஆக்சிடேஷன் ஏற்பட்டு ஆசிட் செக்ரிஷன் அதிகமாகி வயிற்றில் எரிச்சல் மற்றும் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஏற்படுறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகம். சில சமயங்களில் டீயில் இருக்கிற கெஃபைன் குமட்டல் இல்லாட்டி தலைவலியை ஏற்படுத்தலாம். டீ ஒரு நேச்சுரல் டயபெட்டிக்ஸ். நைட்டெல்லாம் எந்த நீராகாரமும் இல்லாமல் வெறும் வயிற்றில் டீயை குடித்தா சில சமயங்களில் டீஹைட்ரேஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். இது மட்டும் இல்லாமல் அதில் சில ஆன்டி நியூட்ரியன்ஸ் இருக்குது, டானின் மற்றும் ஆக்சலேட். இது இரும்பு, ஜிங்க், கால்சியம் போன்ற முக்கியமான சத்துக்களோட பைண்டாகி இருக்கிற பட்சத்தில் இந்த சத்துக்கள் சரியாக உடலில் உறிஞ்சப்பட மாட்டாது. அதனால் டீயில் இருக்கிற முக்கியமான பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கேட்சின் செல்லுலர் டேமேஜை தடுத்து பாதுகாக்கப்படுற சத்து நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு மிகவும் குறைஞ்சிடும். ஸோ டீயை வெறும் வயிற்றில் குடிக்காமல் சாப்பாட்டுக்கு ஒரு அரை மணி நேரம் இல்லாட்டி ஒரு மணி நேரம் கழித்து குடித்தா நல்லதுங்க. அதுவும் ஈவினிங் ட்ரிங்காக குடித்தாக்கா மிகவும் நல்லது. டிப்டு டீயாக குடிக்காமல் ஒரு 2 நிமிஷம் டீ இலையை கொதிக்க வச்சு குடிக்கிற டீயில் ஆன்டி நியூட்ரியன்ஸ் வந்து செயலிழந்துடும். ஸோ நமக்கு அந்த சத்துக்களும் ஒழுங்காக நமக்கு கிடைச்சிரும். இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.